ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முருகனை கலாச்சனின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கும். இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 315வது பாடல் பார்க்க போறோம். கறை இலங்கும் உக்ர சக்தி தரிக்கும் சரவணன் சித்திக்குள் ஒலிக்கும் கரவடன் கொற்ற குக்குடத்தவன் தனி வீர கழல் இடும் பத்மன் கண் செவி வெற்பன் பழனி மண் கச்சி கொற்றவன் மற்றும் கடக வஞ்சிக்கு கர்த்தன் என செம் தமிழ் பாடி குறையில் அன்புற்று குற்றம் அறுக்கும் பொறைகள் நந்த அற்ப பத்தியை விட்டு என் குணம் அடங்க கெட்டு குணமற்று ஒன்று இலதான குணம் அடைந்து எப்பற்றுகளும் அற்று குறியொடும் சுத்த பத்தர் இருக்கும் குருபதம் சித்திகைக்கு அருள் சற்றும் கிடையாதோ பிறை கரந்தை கொத்து பனி மத்தம் தலை எலும்பு அப்பு கொக்கின் இறகு அக்கம் பிரம்மன் என்று எட்டற்கு அற்ற திரு கொன்றையும் வேணி பிறவு நின்று ஒக்க தொக்கு மணக்கும் சரணி அம்பத்ம கைக்கு கொடி முக்கன் பெரு கரும்பு அத்தக்கது அருள் நல் பங்கைய வாவி திரை கொள்ளும் சித்திர குத்து முளை கொம்பு அறியும் அம் தத்தை கைக்கு அகம் மொய்க்கும் திரிபுரை ஐ செம்பட்டு கட்டு நுசும்பின் திருவான தெரிவை அம் துர்க்கி சக்தி எவர்க்கும் தெரி அரும் சுத்த பச்சை நிரப்பின் சிறுவ தொண்டர்க்கு சித்தி அளிக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரை இலங்கும் உக்ர சக்தி தரிக்கும் சரவணன், இரத்தக்கரை விளங்கும் உக்ரம் பொருந்திய வேற்படையை ஏந்தும் சரவணமூர்த்தி, சித்திக்குள் ஒலிக்கும் கரவணன், சித்திக்குள் ஒலிக்கும் கரவணன், மனத்தில் ஒளிந்து கொண்டிருக்கும் திருடன், கொற்ற குக்கு குடத்தவன், வீரம் வாய்ந்த கோழி கொடியை ஏந்திய கையன், தனி வீரக்கழலிடும் பத்ம, ஒப்பற்ற வீரக்கழலை அணிந்துள்ள தாமரை போன்ற திருவடியை உடையவன், கண் செவி விற்பன், பாம்பு மலையான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, திருச்செங்கோடு மலையான், பழனி மண் கச்சி கொற்றவன், பழனி மலையான், காஞ்சிபுரத்து வீரன் மற்றும் கடக வஞ்சிக்கு கர்த்தன் என செம் தமிழ் பாடி பின்னும் கைவளை அணிந்த வள்ளி கொடி போன்ற வள்ளிக்கு தலைவன் என்று செந்தமிழ் பாக்களை பாடி குறையில் அன்புற்று குற்றம் அறுக்கும் குறைவுபடாத அன்பு போன்று குற்றங்களை விளக்கவல்ல பொறைகள் நந்த அற்ப புத்தியை விட்டு ஏன், அதாவது பொறுமை குணம் சிறந்து மேம்பட அற்பமான புத்தியை ஒழித்து என்னுடைய குணம் அடங்க கெட்டு குணமற்று ஒன்று இல்லாத தீய குணங்கள் எல்லாம் கெட்டு குணம் வேறு ஒன்று இல்லாததான குணமடைந்து என்பவர்கள் என் பற்றுகளும் அற்று. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நிலையான சாத்வீக குணம் ஒன்றையே அடைந்து எல்லா விதமான ஆசைகளையும் ஒழித்து குறியோடும் சுத்த பக்தர் இருக்கும், கடவுள் குறி ஒன்றையே கருதும் பரிசுத்தமான பக்தர்கள் இருக்கும் குருபதம் சித்திகைக்கு அருள் சற்றும் கிடையாதோ. அதாவது பெருமை பொருந்தும் ஞான நிலை எனக்கு கை கூடுவதற்கு உனது திருவருள் சற்றேனும் கிடைக்காதோ. பிறை கரந்தை கொத்து பனி மத்தம் சந்திரன் திருநீற்று பச்சை கொத்துக்கள் பாம்பு ஊமத்த மலர் தலை எலும்பு அப்பு கொக்கின் இறகு அக்கம் கபால எலும்பு கங்கை நீர் கொக்கின் இறகு ருத்ராட்ச மாலை பிரம்மன் அன்றி எட்டற்கு அற்ற திருக்கொன்றையும் வேணி பிரம்மன் முன்பு எட்டுவதற்கு அரிதாக இருந்த அழகிய கொன்றை இவை எல்லாம் அணிந்த சடை பிறவு நின்று ஒக்க தொக்கு மற்றவைகளும் விளங்கி ஒன்று சேர்ந்து கூடி மணக்கும் சரணி அம்பத்ம கைகொடி. சிவபெருமான் வீழ்ந்து வணங்குவதால் சிவபெருமான் அவர் தலையில் உள்ள பொருள்களின் மணம் வீசும் திருவடி உடையவள், அழகிய தாமரை போன்ற திருக்கரத்தை உடைய கொடி போன்றவள். அதாவது முக்கண் பெரு கரும்பு அத்தக்கது அருள், மூன்று கண்கள் கொண்ட கரும்பு போன்றவள். அந்த தக்கதான பொருளை அடியேனுக்கு அருள் செய்பவள். நல் பங்கையவாவி திரை கொள்ளும் சித்திர கொத்து முளை கொம்பு நல்ல திரு குலத்து தாமரையை வென்று அடக்கும் அழகிய திரண்டு குவிந்த அந்த கண் வந்து அவ்வளோ கூர்மையா அழகா இருக்கா. அறிவும் அம் தத்தை கைக்கு அகம் மொய்க்கும் திரிபுரை ஞானம் உள்ளவள் அழகிய கிளி கையில் பயின்று இருக்கும் திரிபுரை. சந்திர கண்டம் சூரிய கண்டம் அக்னி கண்டம் என்னும் முப்பிரிவை உடைய சக்கரத்துக்கு தலைவி. ஓகேங்களா? ஸ்ரீ சக்கரம். அதாவது என்ன சொல்றாங்க, குணத்தாலும் அது அவ்வளோ அன்பாலும் அவ்வளோ ஒரு மேன்மையா விளங்குறவங்க. செம்பட்டு கட்டு நுசுப்பின் திருவான தெரிவை செம்பட்டு ஆடை கட்டியிருக்கும் இடையே உடைய லக்ஷ்மிகரம் பொருந்திய நங்கை அம் துர்க்கி சக்தி எவர்க்கும் தெரி அரும் சுத்த பச்சை நிற பெண் சிறுவ அழகிய துர்காதேவி பராசக்தி எல்லோருக்கும் தெரிவதற்கு அரிதான சுத்தமான பச்சை நிறம் கொண்ட பெண் ஆகிய பார்வதி தேவியின் பிள்ளையே, தொண்டர்க்கு சித்தி அளிக்கும் பெருமாளே, அடியார்களுக்கு வீடு பெற்றை அளிக்கும் பெருமாளே. ஓம் முருகா, குரு முருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் முனீஸ்வரன் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ரீம் காக்க. உருவாய் அருவாய் உலகாய் அழகாய் மறுவாய் மலர்வாய் மணியாய் ஒளியாய் கருவாய் ஒன்றாய் பிரதியாய் வித்தியாய் குருவாய் உருவாய் அருள்வாய் குகனே ஜெயமா.